அருமை குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோடை விடுமுறை குதூகலமாக விளையாட்டில் போய்கிட்டு இருக்கா? பல புதிய விஷயங்களையும் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அப்படி கற்றுக்கொள்ளும் போது சின்ன சின்ன கதைகளும் தெரிஞ்சுக்கிறது நமக்கு உபயோகமாக இருக்கும், நம்ம மனசுக்கும் மகிழ்ச்சி அளிக்கும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு சின்ன சின்ன கதைகளை இந்த கோடை விடுமுறை காலம் முழுக்க சொல்ல ஆசைப்படுறேன் தினந்தோறும். இன்றைக்கு தோப்பு கர்ணம் எப்படி வந்தது அப்படிங்கிற கதையை பார்ப்போம். நீங்கள் பிள்ளையாருக்கு முன்னாடி தோப்பு கர்ணம் போட்டிருப்பீங்க. சில பள்ளிக்கூடங்களில் தண்டனையாக கூட தோப்பு கர்ணம் போட சொல்கிறது உண்டு. இந்த தோப்பு கர்ணம் நிறைய நன்மை கொடுக்குது. ஆனால் இந்த தோப்பு கர்ணம் எப்படி வந்துச்சு? பிள்ளையார் இருக்கார் இல்லையா, பிள்ளையாருக்கு மாமா வந்து பெருமாள், திருமால், விஷ்ணு. அவர் ஒரு நாள் சிவபெருமானை பார்க்கறதுக்கு கைலாயத்துக்கு வந்திருந்தார். எப்போவுமே நமக்கு மாமானா ரொம்ப பிடித்தம், அவர்கிட்ட இஷ்டம் போல் விளையாடுவோம். அந்த அடிப்படையில் திருமால்கிட்ட விஷ்ணுகிட்ட பிள்ளையார் விளையாட ஆரம்பித்தார். அவர் சிவபெருமான்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நைஸாக பின்னாடி போய் சக்கரத்தை எடுத்து, அவர் கையில் சக்கரம் இருக்கும் இல்லையா, சங்கு சக்கரம் ரெண்டும் இருக்கும், அந்த சக்கரத்தை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டார். வாயில் போட்டுட்டு அவர் மாட்டு ஓடி போயிட்டார். திருமாலுக்கான அந்த சக்கரம் ரொம்ப முக்கியமான ஆயுதம். என்னடா பிள்ளையார் இதை முழுங்கிடக்கூடாது, அதோட அந்த சக்கரத்தையும் மீட்டெடுக்கணுமே அப்படின்னு பார்த்தார். எவ்வளவோ சொல்லி பார்த்தார், என்னெல்லாமோ சொல்லி தந்துருடா தந்துருடான்னு கெஞ்சி கேட்டு பார்த்தார். வாயவே திறக்கலை பிள்ளையார். அப்போ அவருக்கு ஒரு ஐடியா தோணித்து. என்ன செஞ்சார்? காது ரெண்டையும் ரெண்டு கைகளாலையும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே முன்னாடி உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ஒரு ஆட்டம் ஆடினார். அதை பார்த்தோன்னே பிள்ளையாருக்கு சிரிப்பு வந்துடுச்சு. கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படி சிரித்த போது அவர் வாயில் இருந்த சக்கரம் வெளியில் வந்து விழுந்துடுச்சு. அதுதான் சாக்குன்னு திருமால் அதை எடுத்துட்டு அப்படியே ஓடி போயிட்டார். ஆக பிள்ளையாருக்கு திருமால் போட்ட தோப்பு கர்ணம் எப்படி மகிழ்ச்சி அளிக்கிறதோ அதுபோல நாமும் பிள்ளையாருக்கு தோப்பு கர்ணம் போட்டோம்னா அதுக்கு அவருக்கு அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அப்படிங்கிறதுனால தான் பிள்ளையார் முன்னாடி தோப்பு கர்ணம் போடுறோம். இந்த தோப்பு கர்ணம் பிள்ளையாருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது மட்டுமல்ல, நமக்கும் நிறைய நன்மைகளை செய்யுது. நம்ம உடலுக்கும் மனத்திற்கும் அது நிறைய நன்மைகளை செய்யுது. இப்படி தோப்பு கர்ணம் போடுறதுனால நம்ம மனம் ஒருமைப்படுகிறது, உடல் தசைகள் வலுப்பெறுகின்றன, நம்முடைய வயிற்றின் செரிமான சக்தி அதிகரிக்குது.
நாம் படிக்கிறோம் இல்லையா, படிக்கிறது உள்ள கற்றல் குறைபாடு நீங்குகிறது, மூளை சுறுசுறுப்படைகிறது. இப்படி மூளை சுறுசுறுப்படைகிறதுனால மூளை திறன் அதிகரிக்கிறது. அதனால் படிக்கிறது மேலும் வலுப்படும். ஆக நமக்கு தண்டனையாக கொடுக்குற தோப்பு கரணம் கூட நம்மளை கூடுதலாக படிக்க வைக்கத்தான் உதவுகிறது. ஆகவே வாய்ப்புள்ள போதெல்லாம் நம்ம பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடுறத ஒரு வழக்கமாகவே வச்சுக்கணும். தோப்பு கரணம் போட்டு என் நம்மளை நல்ல பையனாக, நல்ல கெட்டிக்காரனாக, அதே சமயத்தில் இந்த சமுதாயத்துக்கு பயன்படுறவனா நம்மளை ஆக்கணும்னு பிள்ளையாரை வேண்டிக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மாதிரி தினசரி ஒரு கதை சொல்லலான்னு பிரியப்படுறேன். விருப்பம் இருந்தால் பாரத மணி திருநாடு சேனலை பின்தொடர்ந்து இந்த மாதிரி சி குட்டி குட்டி கதைகளை கேட்டு பயன்பெற வேண்டும் என்று குழந்தைகளாகி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.